ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாக்காளர் கணக்கெடுப்புக்காக உங்கள் வீட்டில் ஃபார்ம் கொடுத்துருக்காங்களா? அந்த ஃபார்ம் வாங்கிட்டு எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லலைன்னா எப்படி ஃபில்அப் பண்ணணும் பாருங்கள். இந்த ஃபார்மை கொடுத்தா தான் நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஓட்டு செலுத்த முடியும். அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஃபில்அப் பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய Subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர் சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்க வீடு வீடாக சென்று இந்த ஃபார்ம் கொடுக்கணும். உங்களுக்கு வந்து ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னாங்க நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபார்மே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரியாக தான் இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. நவம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் ஒன்றுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு மாத கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த பிஎல்ஓ ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணணும், அந்த ஃபார்ம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. பிஎல்ஓ ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு உங்களோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில்டே இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நேம் இருக்கும், உங்களோட voter id நேம் இருக்கும், உங்களோட கிராம பஞ்சாயத்து ஊர் பெயர் என்ன இருக்கும், அப்புறம் உங்களோட ம ஊராட்சி ஒன்றியத்தின் அலுவலகம், உங்கள் உத்தரமேரூர் என்ன தொகுதி என்றத ஃபுல் டீட்டெயில்டாக எல்லாமே கொடுத்துருப்பாங்க. உங்கள் அப்பா பேர் எல்லாமே உங்கள் புகைப்படத்துடன் வந்திருக்கும். ஒரு வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன இருந்ததோ அந்த டீட்டெயிலோட ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பிறந்த தேதி கேட்பாங்க, வாக்காளர் பிறந்த தேதி கேட்பாங்க, அப்புறம் அப்பாவோட பெயர் கேட்பாங்க, அப்பா அப்பா இல்லைன்னா மனைவி பெயர், உங்கள் பாதுகாவலர் பெயர் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தாயின் பெயர் கம்பல்சரி ஃபில்அப் பண்ண சொல்கிறாங்க. அப்பா பெயர் ஃபில்அப் பண்ணிங்கனாக்கா அவங்களோட voter id நம்பர்னு கேட்குறாங்க. அந்த voter id நம்பர் உங்கள் அப்பாவோட voter ஐடியில் இருக்கிற மாதிரி ஃபில்அப் பண்ணுங்கள். Mobile number compulsory fill up பண்ணி ஆகணும். மொபைல் நம்பர் இல்லாமல் பண்ணாதீங்க. அதே போல் துணைவியார் பெயர், உங்கள் வீட்டில் இருக்கவங்க அம்மா பெயருக்கு அப்புறம் அப்பா மனைவி பெயர் ஃபில் பண்ணணும். அவங்களோட voter id நம்பர் கேட்டிருக்காங்க. இது கம்பல்சரி ஃபில்அப் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முந்தைய சிறப்பு தீர் தீவிர சீர்திருத்த உள்ளவர் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் வாக்காளரின் விவரங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட டீட்டெயில் தான் நீங்கள் மாற்ற இப்போ எதனா அப்டேட் பண்ண போகிறீங்கன்றத கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்காளர் பெயர், வாக்காளர் புகை புகைப்பட அடையாள அட்டை எண், அதாவது voter id நம்பர், உறவினின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர், இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பெயர் உங்கள் பெயர் கொடுத்துங்க. வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை voter ஐடியில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. உறவினின் பெயர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஃபஸ்ட்டு நான் எங்கள் அப்பா பேர் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து என்னோட மனைவி பெயர் கொடுத்துக்கலாம். அவங்களோட ஒய்ஃபு என்ன உறவு முறைன்றதை ஒய்ஃப்னு கொடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் மாற்றணும்னு நினச்சின்னா மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா பழசதை இருக்கும்னு நினச்சிங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அதே தான் முந்தைய சிறப்பு சீர்திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவின் பெயர் கேட்டிருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பெயர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பா பேரோ உங்கள் அம்மா பேரோ கொடுத்துக்கலாம். அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால் மட்டும் கொடுங்க, இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த ஃபார்மில் வந்து கீழே கையெழுத்து போட்டு கொடுக்கணும். நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது கையெழுத்து போட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா அந்த ரெண்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அவங்களே பிஎல்ஓவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து ஒரு மூணு அல்லது நாலு நாளுக்கு அப்புறம் அவங்க சொல்லிட்டு போவாங்க. அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லி உங்களுக்கு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை கொடுத்து விடணும். அப்போ கொடுக்கும்போது அவங்க செக் பண்ணிட்டு ஓகே சார் சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து பிஎல்ஓ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் அந்தந்த மாவட்ட வாரியத்துக்கான எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. அந்த அப்டேட் பண்ண சொல்ல உங்களோட டீட்டெயிலும் பழைய டீட்டெயிலும் மிஸ்மேட்ச் ஆயிருந்தாக்கா அவங்க வந்து உங்களுக்கு என்ன காரணத்துக்காக மிஸ்மேட்ச் ஆயிருக்குன்றதை கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா பெயர் இருந்தது, இப்போ மனைவி பெயர் மாற்றிருக்கேன், அதுக்கான ப்ரூஃப் கேட்கலாம், ப்ரூஃப் கேட்காமலும் இருக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் பழைய பழைய டீட்டெயில் என்ன இருந்ததோ உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன இருந்ததோ அதை அப்படியே கொடுத்துருங்க, அதான் பெஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி வேறு வேறு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. சிம்பிளான மெத்தடில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண முடியும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இதை ஃபில்அப் பண்ணி ஒரு சைன் போட்டு கொடுத்துருங்க. அடுத்த வாட்டி வர சொல்ல நீங்கள் கொடுத்துட்டீங்கனாக்கா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்களும் ஓட்டு போட முடியும். இதுதான் இவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனு. கண்டிப்பாக இது பண்ணியாகணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதான் எஸ்ஐஆர். எஸ்ன்றது ஸ்பெஷல் இன்ச இன்டென்சிவ் ரிசர்வேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரிவிஷன் இன்சென்டிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய Subscribe பண்ணுங்கள். Thank you.